எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம களை வெட்டின வெண்டைக்கும் கேந்தி பூக்கும் உரம் போட தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 45 சென்ட் இருக்கும். சென்ட் கணக்கு நம்ம ஒரு 50 கிலோ உரம் போட போகிறோம். இப்போ 2 நாளைக்கு முன்னால் தான் களை வெட்டியிருந்தோம். களை வெட்டிட்டு நேற்று மருந்தும் அடிச்சிருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் தூக்கி விடலாம், நம்ம யாரையும் எதிர்பார்க்க மாட்டோம். வாங்க உரம் போடுறது எப்படின்னு பார்த்துருவோம். மொத்தமாக 40 சென்ட்டுக்கு 50 கிலோ வெயிட்டு. தூக்கி விடலாம் ஆள் இல்லை, நம்ம யாரையும் கூப்பிட்றதும் கிடையாது. ஒத்தையிலேயே தூக்கிட்டு வந்துடுவோம். எங்கள் அப்பா தான் உரம் போட வந்துக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஒரு இடத்துக்கு வேறு போக வேண்டியிருக்கு. உரம் போட அப்படியே போட்டு போயிடுவோம். அவங்க ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் அப்படியே பால் வாங்கி கொடுத்துட்டு வருவாப்புல கொஞ்சம் நேரம் கழிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் சொல்லுதான்னு பார்க்க வேண்டாம். களை வெட்டி ரெண்டாவது நாள் ஆகுது. ஒரு நாள் நேற்று ஃபுல்லாக, முந்தா நாள் காலையில் தான் முடித்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டோம். நேற்று காலையில் அப்படியே இந்த புழு பூச்சி வெட்டுறதுக்காக மருந்து அடித்தோம். இப்போ நமக்கு கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு மழை பெஞ்சதுனால, அதனால் நம்ம மருந்தடித்து ஒரு நாள் காய விட்டுருக்கோம். அப்படின்னா தான் அந்த புழு பூச்சிகள்லாம் சாகும். இது ஃபுல்லாகவே நம்ம சொன்ன மாதிரி ஹைப்ரிட் விதை, நாட்டு விதைகளுக்கு நம்ம நாட்டு மருந்துகளை பயன்படுத்தினா சரியாக வரும். அது போக நம்ம ஆர்கானிக் உரமும் அப்புறம் ஆர்கானிக் மருந்துகளும் வாங்கி வச்சுருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் வருது. இருந்தாலும் ஒரு 3/4 லிட்டர் வாங்கிட்டு வந்தோம். 1200 ரூபா பக்கம் வந்துச்சு. நேற்று மருந்து அடிச்சிருக்கோம். இன்றைக்கி அப்படியே பார்த்திங்கன்னா இந்த நீரோடைகளில் 50 கிலோ வச்சுருக்கோம். கரெக்டாக எப்படின்னா இது ஒரு 5 ஆள் வேலை பார்க்குற நிலம். ஒரு ஆளுக்கு 8 சென்ட் அப்படி கணக்கு பண்ணிக்கிடுவோம். எங்கள் ஏரியாவில் வேலை கொடுக்குறது 8 சென்ட் நிலத்தை ஒரு ஆள் களை வெட்டணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 ஆள் வேலை பார்க்குற இடம். அதில் நமக்கு ஒரு 40 சென்ட் பக்கம் இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், ஒரு 2-3 சென்ட் அந்த மாதிரியாக. அதுக்கு நம்ம 50 கிலோ 20க்கு 20 அதான் காம்ப்ளெக்ஸ் உரம் தான் போட போகிறோம். ஏன்னா அங்கே இது நம்ம வாழை போட்டிருந்த வய, அதனால் அடி உரம் எதுவுமே போடலை. வாழைக்கு நம்ம சாணி உரம், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம்லாம் நிறைய போட்டிருந்தோம். அது மாத்திரம்தான். இப்போ தான், அதாவது 25வது நாள் பக்கம் தான் நம்ம உரமே போட போகிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடி உரமாகவோ முன்னாலேயே போட்டிருந்தோம் அப்படின்னா செடி மாத்திரம்தான் வளரும். இப்போ நமக்கு பூக்கிற ஸ்டேஜ் ஆகிட்டு இப்போ போடும்போது நமக்கு அந்த காய் நல்லா திறனாக வரும். ரொம்ப நேரம் பேச வேண்டாம். அப்பா வந்தது நம்ம உரம் போடுறதை பார்ப்போம். இந்த மாதிரியாக நீங்கள் களை வெட்டினா மாத்திரம் போதாது, அதில் ஒரு சில பச்சை புல், அதாவது களைப்புல்கள், அதாவது எவ்வளோ வெட்டினாலும் சரி நமக்கு திரும்ப தண்ணி விட்டோம்னா வளர்ற மாதிரியான ஒரு புல் வகைகள்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு கோரப்புல் அந்த மாதிரி இதெல்லாம் திரும்ப திரும்ப வளரும். நம்ம எந்த நேரமுமே பார்த்திங்கன்னா களை மருந்து அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, மண் வளம் கெட்டு போயிடும். அதனால் அந்த மாதிரியாக கட்டிக்கலாம் ஒதுக்கி விட்டோம் அப்படின்னாலே பாதி போயிடும். அப்புறம் நம்ம துப்புரவாகவே அந்த மாதிரியான புற்களை எல்லாமே பிறக்கிட்டோம் ஓரளவு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு புல் கூட இருக்காது. இதெல்லாம் நேற்று நம்ம பிறக்கி அப்படியே இந்த ஓரமாக போட்டு போயிருந்தோம் வேலைக்கு போகணும்னு. அப்பாவை வந்து எடுத்து ஓரமாக போட சொல்லியிருந்தோம். அவங்களுக்கும் பல வேலைகள் இருக்குது. இந்த மாதிரியான புல்லுலாம் திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுலேயே நம்ம ஒன்று தப்பு விட்ருக்கோம். எப்படியாவது ஒன்று ரெண்டு தப்பிடும். நம்ம தண்ணியை விட்ட உடனே அடுத்த ரவுண்டு அப்படியே இது எல்லாமே மறுபடியும் ஒரு ரவுண்டு பிறக்கிறணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த நம்ம போடுற உரத்தை கரெக்டாக எடுத்து கொடுக்கும் அந்த செடிகளுக்கு மாத்திரம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான களை செடிகள் தின்னுட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் கூரைப்புல். இந்த வேறு வெட்டியுமே களை வெட்டியுமே இன்னும் அப்படியே உயிரோடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது அமலப்புல்லுன்னு சொல்லுவோம். அமலைச்செடி அப்படிம்பாங்க. அந்த வகையை சேர்ந்த அமலைச்செடிகளில் உள்ள புல் இது. இந்த இலையை பார்த்தாலே தெரியும், அகலமாக இருக்கும். இதுவும் அழியாத அவ்வளோ சாதாரணமாக. தொடர்ந்து உரம் போடுறதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது கேந்திப்பூவும் வெண்டையும் ஒரே வயலில் தான் வச்சுருக்கோம். அது முத நாள் வெண்டைக்காயை பயிரிட்டோம், ரெண்டாவது நாள் இதை நடவு பண்ணோம். இது நம்ம செடியாக வாங்கி தான் நட்டுருந்தோம். வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன், ரெண்டும் தனித்தனியாக பாருங்கள் போயிட்டு எந்த மாதிரியாக நம்ம நடணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உரம் போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உரம் இருக்குது.
இந்த மாதிரியாக உரத்தை போட்ட உடனே பார்த்திங்கன்னா தண்ணியை அடைச்சி விட்றணும். ஏன்னா இதெல்லாம் உரத்துக்கு ஏற்கனவே கொஞ்சம் உரம் ஒரு பக்கம், அப்புறம் பார்த்திங்கனாலே தெரியும் இப்போ அதிகாலையிலேயே வெயிலும் கொஞ்சம் ஓவராக வருது. நம்ம உரம் போட்டு முடிக்கிறோமே ஓரளவு நம்ம வய தண்ணி பாயிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரியாக அப்பா அங்கே உரம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல, கிட்ட போய் காட்டுதேன். செடி மேலே விழுந்தால் கருகி விடும் செடிகள்லாம். நல்லா குனிஞ்சி இந்த வேர் பகுதியில் மாத்திரம் படுத மாதிரியாக போடணும். இதுதான் நம்ம உரம் போடுறதுல முக்கியமான விஷயம். அப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணியை கட்டாயம் களை வெட்டி ஒரு நாள் காய விடுங்க. மறுநாள் இந்த மாதிரியாக முடிஞ்சால் நோய்கள் இருந்தால் மருந்தடிங்க. அப்புறம் உரத்தை இந்த மாதிரியாக போட்டு பார்த்திங்கனாலே தெரியும் செடிகளில் எதுவும் படாமல் அந்த வேர்ப்பகுதி வரைக்கும் நமக்கு இந்த நீரோடைகளில் விழுந்தாலும் தண்ணி மேலே ஏறும்போது உரம் அப்படியே உள்ளே இறங்கிக்கிடும் வேர் பகுதிக்கு. இப்போ நம்ம வீடியோ காட்டுறதுக்காக அப்பாவை போட சொல்லியிருக்கோம். இந்த மாதிரியாக செடி இலைகளில் படாமல் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். மறக்காமல் சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பழகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம் ஒரு நல்ல வீடியோவில்.